நான் அப்பாவே நினைச்சேன், காலங்காத்தால தங்கச்சிக்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு. உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? என்னடி கையில?
நானும் அத்தனை கையில பச்சை குத்திக்கிட்டேன். இதோ பாரு, கந்தன்.
யாரடி குத்தின?
அத்தை தான் குத்திக்க சொன்னாங்க.
ஆமா அண்ணி. அடி ஆத்தே, ஏண்டி குத்து கொலை கட்டி ஆட்டம் பெத்தவ இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம வளர்ற குழந்தை கையில இப்படி பச்சை குத்தி வச்சிருக்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இல்லைன்னா அந்த மனுஷன் ஏன் வீட்டை விட்டு துரத்துறாரு? அவர் வீட்டுல இல்லாத சமயம் இந்த மாதிரி தான் கும்மாளம் அடிச்சிருப்ப.
ஏன் இப்படி கண்ணாபின்னான்னு பேசுறீங்க?
ஐயோ, மான மரியாதை இருக்கிறவங்களுக்கு ரோஷம் வரும், அது உனக்கேதடி. உன் உடம்புல சூடு சொரணை இருந்தா ஓடுகாலின்னு பேர் வந்தப்பவே நாக்கு பிடிக்க செத்திருக்க வேண்டாம்.
அண்ணி போதும், நிறுத்துங்க.
நீலா, உனக்கே இது நல்லா இருக்கா? மாசா மாசம் அவன் மணி ஆர்டரா அனுப்பிக்கிட்டு இருக்கா. அந்த பணத்தை மட்டும் எண்ணி வாங்கிக்கலையா? அது பணம் இல்லையா?
பொல்லாத பணம் இது கொஞ்சமாவா கொட்டிக்குது? ரெண்டாயிரம் சொத்தை ஒரே வேலையில முழுங்குது.
இனி அந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம் அண்ணி. மதியாதார் வீட்டு வாசலை மிதிக்க வேண்டாம். நல்ல சமயத்துல எனக்கு ஞாபகப்படுத்துறீங்க. வர்றேன் அண்ணி. வாடா கந்தா.
தங்கச்சி, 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 கொஞ்சம் நில்லுமா. தங்கச்சி, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னண்ணா?
என்னை விட்டுட்டு போகாதம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டு பிரிஞ்சு போகாத தங்கச்சி.
இல்லண்ணா, நத்தை ஓட்ட விட்டு வெளியிலே வந்தா எப்படி வாழ முடியாது, அது போலத்தான் பெண்கள் புகுந்த விட்டு விட்டு வெளியில வந்தா வாழ முடியாது. அனாவசியமா எங்களால உங்களுக்கு ஏன்னா கஷ்டம், எங்களை போக விடுங்க.
சரி தங்கச்சி, உன் இஷ்டத்தை நான் கெடுக்கிறேன். ஆனா
என்னண்ணா?
நர்ஸ் வேலை கவனிக்கவே உனக்கு நேரம் கிடையாது. எப்படி தங்கச்சி நீ கந்தனை கவனிக்க போற? அவனையாவது என் கூட அனுப்ப முடியுமா?
சரி அண்ணா, என் பொண்ணுதான் என்னால வளர்க்க முடியும். என் பிள்ளைக்காவது ஒருமையும் இல்லாம அவனை பள்ளிக்கூடத்துல சேர்த்து நல்லா படிக்க வச்சு கவனிச்சுக்குங்க அண்ணா.
ஆகட்டும் தங்கச்சி, கந்தனும் வள்ளியும் என்னுடைய கண்கள் மாதிரி. வட கந்தா.
என்ன செய்யறது?
மழை ரொம்ப அதிகமா பெய்யுது, என்ன செய்யறது?
ஐயோ அத்தா, ஐயோ அம்மா, என்ன செய்யறது?
வீட்டுக்கு போனா அத்தை வேற திட்டுவாங்களே. ஐயோ வள்ளி, இருவள்ளி இருவள்ளி, ஐயோ என்னாச்சு கால்ல?
ஐயோ அம்மா, ஐயோ காலு காலு, ஐயோ காலு,
வள்ளி மெல்ல வள்ளி, மெல்லவா வா வா, என்ன புடிச்சுக்க, மெல்ல வா வள்ளி.
ஐயோ காலு, அம்மா.
பள்ளிக்கூடம் விட்டு எவ்வளவு நேரமாச்சு? பிள்ளைங்க இன்னும் வந்து சேரலையே. மழை வர பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கொண்டா பார்த்துட்டு வரேன்.
கூடவே போயிருக்குதே ஒரு உலக்க கொழுந்து, அதுக்கு தெரிய வேண்டாம். குழந்தை நேரத்தோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமே. வரத்து சொல்றேன். அது வந்தாச்சு. கண்ணு நனைஞ்சிருக்கியாமா? என்னம்மா என்னம்மா என்னம்மா? ஒண்ணுமில்ல, விளையாடும் போது ஒரு சின்ன கிளை முறிஞ்சு விழுந்துருச்சு. ஐயோ, குழந்தை காலை உடைச்சிட்டியா? என் பொண்ணு காலை உடைச்சிட்டாங்க, என் பொண்ணு காலை உடைச்சிட்டாங்க.
என்ன
நான் அப்பவே நினைச்சேன், இந்த உதவாக்கிற பையனோட அனுப்புறேனே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. என் பொண்ணு காலை முறிச்சுட்டாங்க, முறிச்சுட்டாங்க.
ஐயோ, அனுமாக்கிற பின்னாடி மாதிரி ஏன் இப்படி கத்துற?
நான் பிசாசா?
வேற என்ன வேற என்ன?
நான் அலவாக்கிற பிசாசா? அந்த பிசாசை கட்டிக்கிட்டு வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு மனுஷனா?
ஓ, பேசாம இருந்தீங்களா?
என்னடா நடந்தது சொல்லித்தான் தொலையண்டா.
அவனை என்ன கேக்குறது? அதான் பாக்குறீங்களே, வளர்ற பொண்ணு காலை ஒடிச்சுட்டாங்க. ஏண்டா நாளைக்கு எவன்டா வந்து என் பொண்ணை கட்டுவான், நொண்டி பொண்ணுன்னு சொல்லுவானேடா. கவலைப்படாதீங்க, நாளைக்கு வள்ளிய நான் தானே கட்டிக்க போறேன். காலை முறிச்சதும் இல்லாம கல்யாணம் வர பண்ணிக்கிறியா? நீ கட்ட கட்டுக்கு உனக்கு பொண்ணு வர வேணுமாடா? ஏன் உங்க தங்கச்சி மகனை அடிக்கிறேன்னு கடவுளை கூப்பிடுறீங்களா? ஆமா, நானும் தான் கேக்குறேன், உங்க மருமகன் என்ன கண்ணாடி பொம்மையா தொட்ட உடனே உடையறதுக்கு?
இப்ப என்ன என்னடி செய்ய சொல்ற?
அவனை கூப்பிட்டு கண்டிக்கிறது. நம்ம என்ன செஞ்சாலும் மாமா ஒண்ணும் சொல்ல மாட்டாருங்கிற தைரியம் இருந்தா அவன் எப்படி உருப்பிடுவான்?
சரி, நீ போட்டது போறாதுன்னு எண்ணெயில இருந்து போட சொல்ற, அவ்வளவுதானே? வாடா வாடா வாடா. இவ பள்ளிக்கூடம் சரி
ஐயோ, மருமகனை தொட்டு அடிச்சுட்டாரு, உடம்பு தண்ணி போச்சு, கொஞ்சம் வெந்நீர் போட்டு தரேன், ஒத்தடம் கொடுக்குறீங்களா? வாடி. அம்மா வாணடி, என் கண்ணு.
கந்தா கந்தா கந்தா, மாமாடி கூப்பிடாதா, அப்படி கூப்பிடாதா, அதுக்கு நானே அது
மாமா, உங்களை நம்பித்தானே அம்மா என்ன விட்டுட்டு போனாங்க. நீங்களே இப்படி என்ன அடிச்சு கொல்லலாமா?
நான் தொட்டு வளர்த்த பிள்ளைய நாய் அடிக்கிறா போல அடிச்சுட்டேங்க. இந்த கை விளங்குமா? கந்தா, என்ன மன்னிச்சிருடா கந்தா. எங்கடா கந்தா? கந்தா இல்லடா கந்தா.
பாபு போச்சு, எல்லாம் போச்சு.
என்னமா சமாச்சாரம்?
வந்து கந்த
கந்த என்னமா செஞ்சான்?
என்னை ஏமாத்திட்டான் பா, ஏமாத்திட்டான். என் வாழ்க்கையே போச்சே.
கந்தா, கந்தா,
என்னங்க
கந்தா, உண்ட வீட்டுக்கே ரெண்டகை செய்த துரோகி, உன்னை என்ன செய்யறப்பா?
என்னங்க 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 எனக்கு ஒண்ணுமே புரியலைங்களே.
என்னடா புரியல? நன்றி கெட்ட நாயே, உன்னை சின்ன வயசுல இருந்து என் சொந்த புள்ள மாதிரி வளர்த்தேன். வளர்த்த கடா மாறல பாயிர மாதிரி என் பொண்ணுடைய வாழ்வியை கெடுக்க துணிஞ்சிட்டேடா நீ.
ஐயோ, அப்படியெல்லாம் என்ன தப்பா நினைக்காதீங்க. உங்க பொண்ணுதான் என்ன கல்யாணம் செய்துக்க சொல்லி கேட்டுச்சு. எனக்கு ஏற்கனவே ஒரு முறை பொண்ணு, எங்க மாமா பொண்ணு எனக்காக காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது உன்னை நான் எப்படி கல்யாணம் செய்துக்கிறதுன்னு சொன்னேன். அது கேட்டுக்கிட்டு தான் உங்க பொண்ணு.
என்ன அப்படியா? நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதான் அப்படி சொன்னாளா சந்திரா?
ஆமாம் பாபு, பின்ன நான் என்ன சொன்னேன்? என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு தானே சொன்னேன்.
அசட்டு பொண்ணு. கந்தா, ஒரு காலத்துல ஒரு அரியா பொண்ணு ஒருத்திக்கு என்னால பெரிய அபவாதமே ஏற்பட்டு என் மனசை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்குதப்பா. அத போல என் பொண்ணுக்கும் ஒரு கெட்ட பேர் வர்றதை நான் விரும்பல. நான் அவசரப்பட்டுட்டேன் கந்தா, என்னை மன்னிச்சிடுப்பா.
அண்ணி, அண்ணி, கந்தா,
யாருது?
நீங்க யாரு?
திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி என் வீட்டுக்கு வந்து என்னைய யாருன்னு கேக்குறியா? நீ யாருது?
வந்து எங்க அண்ணன் சின்னையா பிள்ளை.
ஓஹோ, நீதான அந்த ஓடுகாலி. உறவு போகாம கெட்டுது, கடன் கேட்காம கெட்டுதுன்னு அண்ணனை பார்த்து உறவு புதுப்பிச்சுக்க வந்தியா? உன்னால ஊர்ல தலை காட்ட முடியாம தான் இந்த மானச ஊரை விட்டா போயிட்டானே.
ஊரை விட்டே போயிட்டாங்களோ? அக்கா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீ செத்துதான் போயிட்டியா? உன் மக பிரேமா இப்படி பைத்தியமா இருக்கிறது உனக்கு நல்லாவா இருக்கு? அவங்க அப்பா உன்னை படுத்தின கொடுமைக்கு மக என்ன செய்வா? எத்தனை நாளைக்கு இந்த வேதனையை என்னால பார்த்துட்டு இருக்க முடியும்? அக்கா, பிரேமாவுக்கு நீதான் தெய்வமா இருந்து காப்பாத்தணும்.
பார்வதி, இந்த வீட்டுல இந்த படம் இருக்கிற வரையில உன் புலம்பல் நிக்க போறது. இதை இப்பவே உடச்சி எறிஞ்சிடு.
ஐயோ வேண்டாங்க, பிரேமா மேல ஆணை, அது ஒண்ணும் செய்யாதீங்க.
முடியாது. எப்பவோ எங்கேயோ செத்து தொலைஞ்சவ பத்தி என் முன்னால இனிமே பேசுன
இனிமே பேசவே மாட்டேன்.
ஜாக்கிரதையா. பிரேமா, பிரேமா, உடம்பு எப்படி இருக்கு? ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாள்.
எப்படிங்க பேசுவா? எந்த நேரத்துல இந்த ஜமீன்ல வந்து வேலைக்கு ஒத்துக்கிட்டீங்களோ அன்னையில இருந்து இப்படிதான் இருக்கா.
அதுக்காக இந்த வேலையே வேணாம், பழையபடியா ஊருக்கு போயிடலாம்னு சொல்றிய?
நான் அப்படி சொல்லலீங்க. ஏங்க இப்படி கோச்சுக்கிறீங்க? உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து அனுப்ப சொல்லு.
ஆகட்டும், பாக்க.
அம்மா, எனக்கு பைத்தியம் இல்லை, எனக்கு ஜமீன்தார் மேல காதல். ஆனா அதை வெளியே சொல்ல முடியாத நிலை. அவர் சொல்படிதான் நான் இப்படி பைத்தியமா நடிக்கிறேன். அம்மா, எனக்கு இவருக்கு கல்யாணம் ஆகுது, நீங்க தான்மா ஒரு வழி செய்யணும்.
குட்டி.
Very good, very good, very good.
வாங்க.
எங்க குட்டி?
இத பாருங்க தரே, இதான் இந்த கருப்பு குட்டி தான்.
What? வெள்ளை குதிரைக்கு கருப்பு குட்டி.
ஆமா தரே, அதனாலதான் இதுக்கு பிளாக்னு பேர் வச்சுட்டோம்.
எஜமாகி கற்பு அடிமையின் வெள்ளை குதிரை கற்பு குட்டி போட்டிருக்குது. அவமானம். துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ஷூட் பண்ணிடுறேன்.
அம்மா, எனக்கு பைத்தியம் இல்லை, எனக்கு ஜமீன்தார் மேல காதல். ஆனா அதை வெளியே சொல்ல முடியாத நிலை. அவர் சொல்படிதான் நான் இப்படி பைத்தியமா நடிக்கிறேன். அம்மா, எனக்கு இவருக்கு கல்யாணம் ஆகுது, நீங்க தான்மா ஒரு வழி செய்யணும்.
குட்டி.
Very good, very good, very good.
வாங்க.
எங்க குட்டி?
இத பாருங்க தரே, இதான் இந்த கருப்பு குட்டி தான்.
What? வெள்ளை குதிரைக்கு கருப்பு குட்டி.
ஆமா தரே, அதனாலதான் இதுக்கு பிளாக்னு பேர் வச்சுட்டோம்.
எஜமாகி கற்பு அடிமையின் வெள்ளை குதிரை கற்பு குட்டி போட்டிருக்குது. அவமானம். துப்பாக்கி எடுத்துட்டு வந்து ஷூட் பண்ணிடுறேன்.
ஓ,
ஏமா இங்க வந்து
அனாவசியமா ஒரு உயிரை கொல்லாதீங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா அந்த குதிரை குட்டியை உங்க கண்ணப்படாம நானே வாங்க.
Nonsense, Durai. Please move Kandan, move.
முடியாது, முடியாது.
I will shoot. நான் உன்னை சுட்டுடுவேன்.
செய்யுங்க, செய்யுங்க அந்த நல்ல காரியம். இவ்வளவு நாளா இந்த அனாதைக்கு புகலிடம் கொடுத்து வளர்த்து ஆளாக்குறீங்க. வளர்த்தவங்க கையாலேயே நான் சாகரத்துக்கு பெருமைப்படுறேன். சுடுங்க. ஏன் தயங்குறீங்க? நானும் கருப்பு தான். என்ன சுடுங்க, சுட்டு கொள்ளுங்க.
கந்தா!
அம்மா,
அம்மா, மம்மி, யார் உங்க அம்மா?
இதோ இந்த படத்தில் இருக்கிறவங்க தான் எங்க அம்மா.
No, no, it is impossible.
இவங்க
இவங்க என் குழந்தை மேரியை காப்பாத்தின தாய்.
என்ன உங்க குழந்தையை காப்பாத்துறாங்களா?
Yes, yes.
துரை, இவங்க தான் எங்க அம்மா. பாத்தீங்களா, ஒரு கருப்பு தாயாலதான் உங்க வெள்ளை குழந்தை காப்பாத்தப்பட்டிருக்குது. பசு கருப்பா இருந்தா அதோட பாலுமா கருப்பா இருக்கும். இதை புரிஞ்சுக்காம அந்த கருப்பு குதிரை குட்டியை கொல்ல பாத்தீங்க. இது நியாயமா?
Very very sorry my boy, I am very sorry. உங்க அம்மா இப்ப எங்க இருக்கிறாங்க?
அதுதான் துரை எனக்கு தெரியல. கொடுமைக்கு பேர் போன எங்க அத்தை எங்க அம்மாவை விட்டு விட்டு துரத்திட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கேனா அவங்க மக வள்ளிய கல்யாணம் செய்து போயிடும்னு பயந்து என்னைய விரட்டிட்டாங்க. நான் என் அம்மாவை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்த போதுதான் உங்ககிட்ட வந்து சேர்ந்தேன்.
உங்க அத்தை அவ்வளவு குடும்பக்காரியா?
என்ன செய்யறது துரை? உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வெறி உண்டு. அதுல எங்க அத்தைக்கு பண வெறி.
Yes yes, no, I will give you money. நான் உனக்கு பணம் தரேன். Have this. பணத்தை எடுத்துட்டு போய் சந்தோஷமா உங்க அம்மா பார்த்து.
துரை, இதுக்கு உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. என் உயிர் உள்ள வரைக்கும் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன்.
That's all right. We can.
Chandra, Chandra, ஏன் மாடல? இது பாரு, எனக்கு ஒரு ஆபத்து இல்லை. இனிமே நான் நிச்சயமா படிக்கிறேன்.
கந்தா, உனக்கு இந்த கதி ஏற்பட்டதுக்கு இந்த பாவிதான் காரணம். என்ன மன்னிச்சிடு.
ஓ, அன்னைக்கு நான் ரேஸுக்கு போகும்போது நீ என்னை தடுத்ததுனாலதான் இந்த ஆபத்து வந்துருச்சுன்னு நினைக்கிறியா?
இல்லை கந்தா,
அந்த மாரமங்கலம் மைனர் உன்னை வசியப்படுத்தணும்னு ஒரு மூலிகை கொடுத்தான்.
அப்படியா?
அது கஞ்சான்னு தெரியாம நம்ம வெள்ள குதிரைக்கு கொடுத்துட்டேன். உன்னை அடையணுங்கிற கண்மூடித்தனமான ஆசையினாலே என் அறிவையே அடகு வச்சுட்டேன்.
சந்திரா, உன் ஆசை கடல் போன்றது. ஆனா என்னுடைய நிலைமையில நீ இருந்து பார்த்தா.
உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. என் ஆசை கடலை போலேன்னு சொன்னேன். கடல் நீர் தாகத்தை தணிக்காது கந்தா, தணிக்காது. நீ எனக்கு கிடைக்கலன்னு என் இதயத்தை சாரா பிழியற வருத்தம் நீயும் வள்ளியும் வாழ்க்கையில ஒண்ணு சேர்ந்தீங்கிற சந்தோஷத்தாலதான் மறையும்.
சந்திரா,
கந்தா, அந்த சதிகார மாரமங்கலம் மைனர் வள்ளிய குடும்பத்தோட மயக்கி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஊருக்கு போனது முதல்ல அவளை காப்பாத்த வழி செய்யணும்.